அண்மை செய்தியை பார்க்கிறோம். காயம் காரணமாக இங்கிலாந்திற்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இருந்து நிதிஷ்குமார் ரெட்டி விலகி இருக்கிறார். பயிற்சியின் போது காயமடைந்த அர்ஷ்தீப் சிங்கும் 4வது போட்டியிலிருந்து விலகி இருக்கிறார். இந்நிலையில் இது குறித்த கூடுதல் தகவல்களோடு செய்தியாளர் சடையாண்டி இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். சடையாண்டி, இப்போ அர்ஷ்தீப் சிங் விலகி இருக்கிறார், நிதிஷ்குமார் ரெட்டியும் தொடரிலிருந்து விலகி இருக்கிறார். இந்த தொடர் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? இவர்களுடைய அந்த விலகல் அப்படிங்கிறது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
நிச்சயமா காயத்ரி, இந்திய அணி இங்கிலாந்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் விளையாடி வருகிறது. ஏற்கனவே 3 டெஸ்ட் போட்டிகள் நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இங்கிலாந்து அணி 2-1 என முன்னிலை வகித்திருக்கிறது. இனி வரக்கூடிய 2 டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டுமே இந்த தொடரை கைப்பற்ற முடியும். எனவே இனி அடுத்து வரக்கூடிய 2 போட்டிகளும் மிக மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இந்த நேரத்தில் ஆல்ரவுண்டர் நிதிஷ்குமார் ரெட்டி காயம் காரணமாக தொடரிலிருந்து விலகி இருக்கிறார். 23ஆம் தேதி மான்செஸ்டரில் இந்தியா இங்கிலாந்து அணிகள் விளையாடக்கூடிய 4வது டெஸ்ட் போட்டி நடைபெற இருக்கிறது. இந்த போட்டிக்கு முன்பாக வலை பயிற்சியில் நிதிஷ்குமார் ரெட்டி பங்கேற்கவில்லை என்ற தகவல் ஏற்கனவே வெளியாகி இருந்தது. அந்த வகையில் அதிகாரப்பூர்வமாக அவர் 4வது டெஸ்ட் போட்டியில் விளையாட மாட்டார் என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்திருக்கிறது. அதே போல அர்ஷ்தீப் சிங், முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர் அர்ஷ்தீப் சிங்கும் கையில் ஏற்பட்ட காயம் காரணமாக விளையாட முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு பதிலாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியினுடைய வீரர் கம்போஜ், அது மட்டுமல்லாமல் அபிமன்யு ஈஸ்வரன் 2 வீரர்கள் இந்திய அணியில் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த 4வது டெஸ்ட் போட்டியில் நட்சத்திர வேகப்பந்து வீச்சாளர் பும்ரா இடம்பெறுவார் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே அர்ஷ்தீப் சிங் அவருடைய விலகலை ஜஸ்பிரீத் பும்ரா, முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா ஆகிய 3 பேரும் ஈடுகட்டுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல சுழற்பந்து வீச்சில் வாஷிங்டன் சுந்தர், குல்தீப் யாதவ் 2 வீரர்கள் இருக்கிறார்கள். எனவே பந்து வீச்சில் எந்த விதமான ஒரு சுணக்கமும் இல்லை என்றுதான் நாம் எதிர்பார்க்க முடியும். அவருக்கு பதிலாக தொடக்க ஆட்டக்காரராக அபிமன்யு ஈஸ்வரனும் ஸ்குவாடில் இணைக்கப்பட்டிருக்கிறார். அதே போல தமிழ்நாட்டு வீரர் சாய் சுதர்சனும் இந்த 4வது போட்டியில் அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகிறது. எது எப்படியாக இருந்தாலும் 4வது மற்றும் 5வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் மட்டுமே தொடரை கைப்பற்ற முடியும். எனவே ஒரு வலிமையான ஆடும் லெவனோடு இங்கிலாந்து அணிக்கு எதிரான அந்த மான்செஸ்டர் ஓல்டு ட்ரஃபோர்டில் நடைபெறக்கூடிய அந்த போட்டியில் களமிறங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி சடையாண்டி, விவரங்களை இணைந்து வழங்கியமைக்காக.